ஹலோ மக்களை, துளசி வெற்றி செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம துளசிக்கும் மீனாட்சி பற்றின சுய ரூபம் எல்லாமே தெரிய வருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சலி கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு மகேஷும் அஞ்சலியோட வீட்டுக்கே வந்துடுறாங்க. கோர்ட்லேயே ஆறு மாதம் சேர்ந்து வாழணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா நீ எப்படி வீட்டை விட்டு வெளியில போகலான்னு சொல்லிட்டு மகேஷ் அந்த வீட்டை விட்டு வெளியில போன மாதிரி இல்லை. எப்படியாவது தப்பிச்ச அந்த சிவராமன் இந்த வீட்டுக்கு வந்துதானே ஆகணும், அதனால அந்த சமயம் பார்த்து பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு மகேஷ் ஒரு எண்ணத்தோட இருக்காங்கன்னே சொல்லலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோல உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். துளசியை வெற்றிக்கிட்ட இவ்வளவு தூரம் நம்ம கஷ்டப்பட்ட பிறகும் யார் தான் தப்பு பண்ணாங்கன்னு புரிய மாட்டேங்குது. தியா பாப்பாவை யார் கடத்தினாங்கன்னு தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசும்போது வெற்றியும் நீங்க எதுக்குமே வருத்தப்படாதுங்க மேடம், என்னைக்கா இருந்தாலும் தியா பாப்பாவை யார் கடத்துனாங்களோ அவங்களெல்லாம் நான் சும்மாவே விட போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெற்றியும் துளசியை சமாதானப்படுத்துறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே வெற்றியை பார்த்த நம்ம அபிராமி, ஈஸ்வரமூர்த்தி எல்லாரும் பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா இப்படி அறுபதாம் கல்யாணம் நல்லபடியா நடந்துட்டு இருக்கும்போது பாதியிலேயே வீட்டை விட்டு வெளியில போவான், அப்ப நம்மளை விட அந்த துளசி தான் முக்கியமா பட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபிராமி ஈஸ்வரமூர்த்தியை பார்த்து பேசுறாங்க. ஈஸ்வரமூர்த்தியை என்னதான் பட்டாலும் அவன் திருந்த போறதில்ல, அதுக்கப்புறமா எதுக்கு அவனை பத்தி நீ பேசிட்டு இருக்க, அவனை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும்ல, எப்பவுமே அவளுக்கு பின்னாடியே சுத்திட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரமூர்த்தியை சொல்ல ஆரம்பிக்கும் போது அபிராமி விடுற மாதிரி இல்லை. அறுபது கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு பார்த்தா த பெத்த மகனே இப்படி நம்மளை உதறி தள்ளிட்டு போயிருக்கான் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கும் போது நம்ம பாட்டியும் அபிராமி கிட்ட சரி விடு அபிராமி, ஏதோ ஒரு அவசரமா போயிட்டான், இந்த கதையை இதோட விட்டுருவோன்னு சொல்லிடுறாங்க. நம்ம துளசி கொஞ்சம் வருத்தத்திலே இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் தியா பாப்பாவை கடத்தின அந்த ஆளை எந்த டீட்டெயில்ஸுமே கிடைக்கல, அது மட்டும் இல்லாம இதுக்கு பின்னாடி யாரோட சூழ்ச்சி இருக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு துளசி குழம்பி போய் இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து நம்ம தியா பாப்பாவை பசிக்குதுன்னு சொன்ன உடனே நம்ம துளசியும் சரி நீ இங்கேயே உட்காந்துக்க, நான் உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு சொல்லி நம்ம தியா பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. சாப்பாடு ஊட்டும் போது நம்ம தியா பாப்பாவும் அம்மா உங்ககிட்ட அன்னைக்கே ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சேன், இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லும்போது நம்ம துளசியும் சரி என்னன்னு கேக்குறாங்க. தியாவும் அன்னைக்கு ஃபங்க்ஷன் நடந்துச்சுல, அப்ப மீனாட்சி ஆண்டியோட கையில வந்து அடிபட்டு தானே, ஆமா ஆப்பிள் கட் பண்ணும்போது அடிபட்டுச்சு, அதுக்கு இப்ப என்ன அப்படின்னு கேட்கும்போது தியாவும் அது ஒன்றும் ஆப்பிள் கட் பண்ணும்போது அப்படி ஆகல, வேணும்னு தான் நம்ம மீனாட்சி ஆண்டி வந்து கையை கட் பண்ணிட்டாங்கம்மா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம துளசியும் அப்படியே குழம்பி போயிடுறாங்க. என்ன தியா சொன்னா உனக்கு நல்லா தெரியுமா அப்படி சொல்லும்போது தியாவும் ஆமாம்மா நான் நேரடியா பார்த்தேன்னு சொன்ன உடனே நம்ம துளசிக்கு எல்லாமே புரிய ஆரம்பிக்குது. கண்டிப்பா மீனாட்சி ஏதோ ஒரு சூழ்ச்சி பண்ணிருக்காங்க, ஆனா அது என்னன்னு தான் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நாளா மீனாட்சி அக்கா பண்ணக்கூடிய செயல் எதுவுமே சரியே கிடையாது.
ஏதோ ஒரு மர்மம் இங்கே ஒளிஞ்சிருக்கு. தீபா வேற வீட்டில் கன்சீவாக இருக்கா, தீபாவுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுமோ, ஏற்கனவே யாரோ ஒருத்தங்க டேப்லெட்டை மாற்றி கொடுத்தாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கு. கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க யாரோ ஒருத்தங்க தான் செய்திருக்கணும். எனக்கு மீனாட்சிக்கு மேலே ரொம்பவே சந்தேகமாக இருக்கேன்னு சொல்லி துளசி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி, எதுக்கு நம்மளே போட்டு கன்ஃபியூஷன் பண்ணிட்டு பேசாமல் மீனாட்சி அக்கா கிட்ட போய் கேட்க வேண்டியதான்னு சொல்லிட்டு நம்ம துளசியா மீனாட்சியை பார்த்து அக்கான்னு கூப்பிடும்போது மீனாட்சி எதுக்கு இப்போ தேவையில்லாமல் என்ன கூப்பிடுற, அப்புறம் உன்கிட்ட பேசிட்டு இருந்தா அத்தை என் மேல கோபப்படுறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்ட துளசியும் என்னக்கா நமக்குள்ள என்ன, எப்பவுமே என்கிட்ட நல்லா தானே பேசிட்டு இருப்பீங்க, இப்ப எதுக்காக இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது இப்படி துளசி மீனாட்சியோட கையை பிடிக்கிறாங்க. என்னக்கா கையில இப்படி காயம் பட்டிருக்கு, உங்களுக்கு கொஞ்சமாவது கவனமா இதை பண்ண வேண்டியதானே, ஆப்பிள் கட் பண்ணும்போது இந்த மாதிரி சம்பவம் ஆயிட்டா, இல்லைன்னா வேணும்னே ஏதாவது கட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொன்ன உடனே மீனாட்சியும் என்ன நீ பேசிட்டு இருக்க, யாராவது வேணும்னு கையை கட் பண்ணுவாங்களா, இல்ல உங்களை பார்த்தா அப்படிதான் தெரியுது அப்படி சொல்லும் போது மீனாட்சி கொஞ்சம் பதட்டம் ஆயிடுறாங்க. ஏ தேவையில்லாம என்கிட்ட பேசிட்டு இருக்காத, நீ கையில இப்படி கட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு காயத்தோட வருத்தத்துல இருந்துட்டு இருக்கும்போது நீ இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மீனாட்சி அந்த சமாளிக்க பாக்குறாங்க. துளசியை விடுற மாதிரி இல்லை. இல்லக்கா நீங்க உண்மையை சொல்லுங்க, நீங்க ஏதோ ஒண்ணு மறைக்கிறீங்க, கண்டிப்பா நீங்களே உங்க கையை கட் பண்ணிட்டு ஏதோ ஒரு ஆக்டிங்கை கொடுத்துருக்கீங்க, எதுக்காகக்கா இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது மீனாட்சியும் நான் அப்படி செய்தேன்னு உனக்கு தெரியுமா, நீயே வீட்டில் இல்லை, அதுக்கப்புறமா உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நாம துளசி கிட்ட கேட்கும்போது துளசியும் விடுற மாதிரி இல்லை, எனக்கு உங்களை பத்தி நல்லாவே தெரியும், நீங்க ஏதோ ஒன்று நிறைய நாளாக மறைச்சிட்டு இருக்கீங்க, எத்தனை நாள் தான் எல்லா உண்மைகளையும் மூடி மறைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாட்சியை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டிருந்த மீனாட்சியும் தேவையில்லாத வேலை பார்க்காம உன்னோட வேலையை மட்டும் பார்த்துட்டு இந்த வீட்டில் இருந்துக்க, என்ன ஏதாவது சீண்டினேன்னா அதுக்கப்புறமா நடக்கிறதே வேற அப்படி சொல்லிட்டு மீனாட்சியை நம்ம துளசிக்கிட்ட சொல்லிட்டு போறாங்க. மீனாட்சிக்கு மனசுக்குள்ள ஒரு சந்தேகம் வந்துடுது, என்ன துளசி நம்மளை இப்படியெல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கா, ஒரு சமயம் அவளுக்கு நாம மேல ஏதாவது டவுட் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியும் கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதே சமயத்துல நம்ம துளசியும் மீனாட்சி அக்கா கண்டிப்பா ஏதோ ஒன்று மறைக்கிறாங்க, இவங்க இந்த மாதிரி செய்திருக்கணும்னு சொல்லி துளசி மீனாட்சியை பத்தி ஒவ்வொரு ஒரு விஷயத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம மகேஷும் சரி சிவராமன் இந்த இடத்துல இல்லையே, கண்டிப்பா அவங்க வீட்டுக்கு தான் போயிருக்கணும், அஞ்சலி வேற இவங்களை தேடி இந்த ஹாஸ்பிட்டலுக்கே வந்துட்டாங்க, ஒரு சமயம் அஞ்சலியை பார்க்க போயிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி மகேஷ் குழம்பி போயிடுறாங்க. எப்படி இருந்தாலும் இந்த உண்மை வெளியில வரவே கூடாது, நம்ம இப்ப என்ன பண்றது அப்படின்னு மகேஷ் யோசிக்கும் போது சரி நம்ம அஞ்சலியோட வீட்டுக்கே போயிடலான்னு சொல்லிட்டு அஞ்சலி வீட்டுக்கு போறாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மகேஷும் நம்ம லக்ஷ்மியோட வீட்டுக்கு முன்னாடி நிற்கும் போது சிவகாமி அப்படியே பதறி போயிடுறாங்க. மகேஷை பார்த்த உடனே சத்தம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. அதை கேட்ட லக்ஷ்மியும் அப்படியே வந்து பார்க்கும்போது எதுக்கு இப்ப தேவையில்லாம இங்க வந்து நிக்கிற, உனக்கும் இந்த வீட்டுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியாச்சுல, மறுபடியும் எதுக்காக வந்து நிக்கிற அப்படின்னு கேட்கும்போது மகேஷும் என்னத்த வீட்டுக்கு வந்த மருமகனை நீ இப்படியா சொல்லுவீங்க, மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் வரவேற்பு கொடுக்காண்டாமா அப்படின்னு சொல்லும்போது நம்ம லக்ஷ்மியும் என்ன இப்படி போயிட்டு பேசிட்டு இருக்க, அதான் உனக்கும் என் பொண்ணுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு ஆயிட்டுல, அதுக்கப்புறம் எதுக்கு தேவையில்லாம இங்க வந்திருக்க, என்னோட பொண்ணு வாழ்க்கையை இந்த மாதிரிலாம் தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொல்லி நம்ம லக்ஷ்மியும் மகேஷை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. மகேஷ் விடுற மாதிரி இல்லை, என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் என்னோட அத்தை தான். நீங்கள் என்னை பற்றி என்ன நினச்சாலும் எனக்கு கவலையே இல்லை. நான் எப்படி இருந்தாலுமே நான் வந்து அஞ்சலியை விடுற மாதிரி இல்லை. அஞ்சலி கூட சேர்ந்து வாழ்றதுக்கு தான் ஆசைப்படுறேன். அதெல்லாம் ஏன் நீங்கள் தடுத்து நிறுத்துறீங்க அப்படி சொல்லும்போது நம்ம லக்ஷ்மியும் உன்ன மாதிரிப்பட்ட ஒரு சைக்கோ கூட என் பொண்ணு வாழ்றதுக்கு அவள் தனியாக இந்த வீட்லேயே இருந்துட்டு போகலாம், ஏன் என்னோட பொண்ணு வாழ்க்கையோட இப்படி விளையாடிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது நம்ம மகேஷும் கேட்குற மாதிரி இல்லை. என்னதான் சொன்னாலும் நம்ம லக்ஷ்மி கூப்பிடாமலே வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துடுறாங்க. இதை பார்த்த நம்ம லக்ஷ்மி பயங்கரமாக டென்ஷன் ஆகிறாங்க. அதே சமயத்தில் நம்ம அஞ்சலி வீட்டுக்குள்ளே வரும்போது மகேஷை பார்த்து பயங்கரமாக எரிச்சலாகிறாங்க. எதுக்கு இப்போ தேவையில்லாமல் இந்த வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம அஞ்சலியும் கேட்கும்போது மகேஷும் எதுக்கு அஞ்சலி இவ்வளோத்துக்கு கோபப்படுற, ஒரு ஹஸ்பண்ட் ஒரு ஒய்ஃபை பார்க்க வரக்கூடாதா அப்படின்னு கேட்கும்போது அஞ்சலியும் என்ன பேசுற நீ, அதான் உனக்கு எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு கோர்ட்லேயே சொல்லியாச்சுல அப்படி சொல்லும்போது மகேஷ் விடுற மாதிரில கோர்ட்டில் என்ன சொன்னாங்க, என்னதான் இருந்தாலும் ஆறு மாதம் சேர்ந்து வாழ்ந்த அப்புறமா தான் எந்த முடிவுனாலும் எடுக்கலான்னு சொல்லியிருக்காங்கல்ல, நான் இனிமே இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட அஞ்சலியும் என்னாலெல்லாம் உன் கூட இருக்கவே முடியாது, இந்த இடத்த விட்டு நீ வெளியில போன்னு சொன்னாலும் நம்ம மகேஷ் கேட்குற மாதிரி இல்லை. மகேஷும் அஞ்சலி கிட்ட வந்து நீ எங்கே போனாலுமே செல்லுபடி ஆகாது, ஏற்கனவே கோர்ட்டிலேயே சொல்லிட்டாங்க, அதனால நீ எதையுமே மீற முடியாது, இந்த சட்டத்தை நீ மீறினேன்னா அதுக்கப்புறம் உன் மேலே தான் ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லி மகேஷும் அஞ்சலியை மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம லக்ஷ்மிக்கும் அஞ்சலிக்கும் வேற வழியே இல்லைன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் மகேஷ்க்கு இன்னொரு எண்ணம் வருது, சிவராமன் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது, எப்படி வந்தாலுமே இந்த வீட்டை விட்டு நம்ம வெளியிலேயே போகக்கூடாது, ஏன்னா எந்த நேரம்னாலும் சிவராமன் வந்துடுவான், அதனால நம்ம எப்படியாவது இந்த உண்மை எல்லாத்தையுமே மறைச்சிடணும், அஞ்சலிக்கு மட்டும் தெரிஞ்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும் சொல்லிட்டு மகேஷும் ஒரு பிளானை போடுறாங்கன்னே சொல்லலாம்.